பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியம் டிவி நேயர்களாகி உங்களை மிகுந்த அன்போடு கூட வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த நாட்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு தேவன் கிருபையாக திறந்து கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதமான சேட்டலைட் டெலிவிஷன்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். உலகத்தில் ஏதாயிலும் ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீர்கள். நானும் சென்னை ஆவடியில் நமது இயேசு சந்திக்கிறார் மன்றாட்டு ஜெப மையத்தில் இருந்து இந்த நிகழ்ச்சிகளை உங்களுக்காக ஜெபத்தோடு பிரயாசப்பட்டு தயாரித்து வழங்கி வருகிறோம். நான் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தாலும் நீங்கள் உலகத்தில் ஏதாகிலும் ஒரு தேசத்தில், ஏதாகிலும் ஒரு பட்டணத்தில், தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்தாலும் பாருங்கள், தேவனுடைய சத்தியம் உங்கள் வீடு தேடி வருகிறது. வளர்ந்த உலகம் பல விதங்களில் வளர்ந்து போய் கொண்டிருக்கிறது. டெக்னாலஜியில் பல விதங்களில் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு டெக்னாலஜியிலும் எப்படியெல்லாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம் என்று நாம் யோசித்து பல விதங்களில் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வருகிறோம். ஒன்று யோசித்து பாருங்கள், முந்தன நாட்களில் பல இடங்களில் போய் சுவிசேஷ கூட்டங்களை நாம் நடத்துவோம். திறந்தவெளி மைதானத்தில் பல ஆயிரங்களை சந்திப்போம். ஆனால் அதெல்லாம் இப்போது நம்ம யோசிக்கவே முடியாத ஒரு பலத்த ஒரு கொடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட தொற்று நோயின் காலத்திலும் உங்கள் வீட்டை தேடி சுவிசேஷம் வருகிறது. நீங்கள் பாக்கியவான்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இது ஒரு பக்கம். மறுபக்கம் அது என்னது என்று கேட்டால், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் வருகிறது என்று இயேசு சொன்னதை நான் நினைவு கூறுகிறேன். வசனம் கிடைக்கக்கூடாத, கேட்கக்கூடாத ஒரு பஞ்ச காலம் வரப்போகிறது. அந்த பஞ்ச காலத்தில் நீங்களும் நானும் தப்பும்படி இந்த கிருபையின் காலத்தின் கடைசி மணி நேரத்தில் சுவிசேஷ வசனங்களால் நம்முடைய இருதயத்தை நாம் நிரப்பிக்கொள்ள வேண்டும். அப்போது கர்த்தருடைய வருகையில சந்தோஷமாய் காண முடியும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கொஞ்ச நேரம் உங்களுடைய சிந்தையை ஒருமுகப்படுத்தி என்னோடு கூட சேர்ந்து முதலாவது சில நிமிட நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஏனென்றால் அவர் துதிகளின் மத்தியில தான் வாசம் பண்ணுவார். எங்க ஸ்தோத்திரம், துதி, ஆராதனை இருக்கிறதோ அங்க அவர் கிருபையா இறங்கி வருவார். தம்முடைய பிரசன்னத்தால கர்த்தர் நிரப்பிடுவார். ஆமென். சில நிமிட நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை துதிப்போமா? கண்களை மூடி இருக்கிற இடத்துல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மீண்டும் நாங்கள் உம்மை கூப்பிடுகிறோம், உம்மை தேடுகிறோம். கல்வாரி சிலுவையில் சிந்தின அந்த விலை மதிக்க முடியாத இரத்தத்தின் வல்லமையால எங்களை உம்முடைய ஆண்டவரை நிரப்பி அந்த இரத்தத்தின் ஆசீர்வாதங்களால் எங்களை ஆட்கொண்டு இம்மட்டும் வழி நடத்தி வருகிற தெய்வமே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அருமையான ஆண்டவரே, வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறதப்பா. இன்றைக்கு இந்த டெலிவிஷனுக்கு முன்பாக ஆண்டவரே அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நினைத்து ஆண்டவரே நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன். ஆண்டவரே, 2000 வருடங்களுக்கு முன்பு கொல்கதா மலையில் சிந்தின அந்த விலை மதிக்க முடியாத இரத்தம், பாவம், சாபம், வியாதி, சகல நோய்கள் எல்லாவற்றுக்கும் பரிகாரம் கிடைத்தது அல்லவாப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, இந்த நாட்களிலே உம்முடைய பாடுகள், உம்முடைய மரணம், உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தின் வல்லமை, உம்முடைய உயிர்த்தெழுதல், இவைகளெல்லாம் குறித்து தியானிக்க தியானிக்க தேவனுடைய சமாதானம் ஆண்டவரே என் அன்பு சகோதர சகோதரிகள் வீடுகளில் தெய்வீக சுகம் ஒவ்வொருவருடைய சரீரத்தில் அப்பா பூரணமான ஒரு விடுதலை பொருளாதாரத்தில் ஆண்டவரே உண்டாவதாக. எங்களோடு நீர் பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாசிக்க வேண்டிய கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவின் இடத்திற்கும்
இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும்
ஆபேலின் இரத்தம் பேசினதை பார்க்கிலும்
நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய
நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய
தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும்
தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
வந்து சேர்ந்தீர்கள்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ராஜாவின் பாடுகளையும் மரணத்தையும் அந்த நினைவு கூறுகிற அந்த மாண்டி தேர்ஸ்டே, அல்லாவிட்டால் அந்த பெரிய வியாழன், அடுத்த நாள் குட் ஃப்ரைடே, பெரிய வெள்ளி, இப்படிப்பட்ட நாட்கள் மிகவும் சமீபமாய் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் அதிகமாக நாம் தேவனுடைய பாடுகளை, நம் அருமை இரட்சகர் நமக்காக, உங்களுக்காக, எனக்காக, உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்காக, ஆமேன், விலையேற பெற்ற இரத்தத்தை கல்வாரியில சிந்தினார் அல்லவா? அந்த இரத்தத்தின் வல்லமையை குறித்து கொஞ்ச நேரம் நம்ம தியானம் பண்ணி அந்த இரத்தத்தின் ஆசீர்வாதங்கள் என்ன என்று வேத வசனத்தின் அடிப்படையில நம்ம அறிந்து அந்த இரத்தத்தை நம்ம உரிமை பாராட்ட போகிறோம். ஆமென். உற்சாகமாய் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்க வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு வாசித்தோம். ஆபேலின் இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தம், நன்மையானவைகளை பேசுகிற இரத்தம் இயேசு ராஜாவின் இரத்தம். இன்றைக்கு நான் ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தில் இருந்து ஆண்டவராகிய இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை நான் எடுத்து காண்பிக்க நான் விரும்புகிறேன். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த பாடம், ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து அவருடைய ஊழியனாக என்னை மாற்றும் போது எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒரு முக்கியமான பாடம், வேத வசனத்தை நீ நேசிக்கணும், இந்த வேத வசனத்தை நீ வாசிக்கணும், இந்த வேத வசனத்தை நீ அளவில்லாமல் விசுவாசிக்கணும். அப்போதான் அந்த வேத வசனத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் உனக்கும் உன்னுடைய ஊழியத்துக்குள்ளும் அது வந்து தங்கும். அந்த வேத வசனத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஆகவே இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால நீங்கள் கேட்க போகிற வார்த்தை மிக மிக முக்கியம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை. பொதுவாகவே சத்துருவுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை இயேசுவின் இரத்தம் ஜெயம், இயேசுவின் இரத்தம் ஜெயம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து மாறாதவரே, இயேசு கிறிஸ்து மாறாதவரே என்ற ஒரு அருமையான கோரஸ் இருக்கிறது. இன்னொரு கோரஸ் இருக்கிறது, இரத்தத்தால் ஜெயம், இரத்தத்தால் ஜெயம் என்ற ஒரு அருமையான பழைய காலத்து பல்லவி. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மாதிரி வசனங்களை அடங்கின அந்த கோரஸை பாடும்போது பார்த்தீங்கன்னா பிசாசுகளெல்லாம் அலறி அடித்து கொண்டு அந்த சுவிசேஷ கூட்டத்தின் அந்த மேடை பக்கத்தில் வந்து விழுந்து தானாகவே அலறி ஓடுகிறதை பலமுறை பார்த்திருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொன்னாலே பிசாசு அலற ஆரம்பிப்பான். நம் அருமை இரட்சகராகிய இயேசு 2000 வருஷத்துக்கு முன்பு அந்த சத்துருவின் தலையை கல்வாரி சிலுவையில நசுக்கினார். ஆகவே இன்றைக்கு நான் கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்த விரும்புகிறேன். தைரியமாயிருங்க. ஆண்டவராக இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை இப்போது நம்ம பார்ப்போம். யாத்ராகமம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யாத்ராகமம் 12:13.
நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாக இருக்கும்.
நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும்.
அந்த இரத்தத்தை நான் கண்டு
அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன்.
உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது
நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது
அழிக்கும் வாதை
அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராமல் இருக்கும்.
உங்களுக்குள்ளே வராதிருக்கும்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம், இரத்தத்தின் வல்லமை, அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தின சம்பவங்கள், இவைகள் எல்லாவற்றையும் புதிய ஏற்பாட்டிலே, குறிப்பாக சுவிசேஷ பாடங்களிலே, அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்ற சுவிசேஷ புத்தகங்களிலே நம்ம காணலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையை பழைய ஏற்பாட்டிலிருந்து நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க நான் விரும்புகிறேன். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் புதிய ஏற்பாட்டின் வசனங்களுக்கு நிழலாட்டமாகவே இருக்கிறது. பாருங்கள், ஆண்டவர் 430 வருஷம் அடிமைத்தனத்தில் எகிப்து நாட்டில் இருந்த தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலரை என் ஆண்டவர் மீட்டெடுத்து அந்த கட்டுகளிலிருந்து என் ஆண்டவர் கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்ட போது ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு திட்டத்தை தேவ ஜனங்களுக்கு சொன்னார். அதை தான் இந்த 12ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அதாவது, எகிப்து தேசம் எங்கிலும் இருக்கிற எகிப்தியரை நான் வாதிக்க போகிறேன்.
ஆனால் அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம் யார் யாருடைய நிலைக்கால்களில் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ளே சங்கார தூதன் போக மாட்டான். யார் யார் வீட்டுக்குள்ளே அந்த நிலைக்கால்களிலே சட்டங்களிலே இரத்தம் பூசப்படவில்லையோ அங்கு கூக்குரல் உண்டாகும் என்று ஆண்டவர் அருமையான திட்டத்தை கொடுக்க, தேவ ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை எடுத்து நிலைக்கால்களிலே தெளித்தார்கள். நான் வாசித்த 13ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராது. யார் மேல், எந்த குடும்பத்தின் மேல் வாதை வராது என்று கேட்டால், எந்த குடும்பத்தின் அந்த நிலைக்கால்களில் அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம் பூசப்பட்டதோ அந்த வீட்டுக்குள்ளே வாதை வராது. அந்த வீட்டுக்குள்ளே வாதைக்கு வியாதிக்கு இடமில்லை என்று ஆண்டவர் பேசினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது பழைய ஏற்பாட்டு கால சத்தியம் அல்லது உபதேசம் என்று சொல்லலாம். நீங்களும் நானும் புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையின் காலத்தில் இயேசு ராஜாவின் விலையேற பெற்ற இரத்தத்தால அவர் விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி விலை மதிக்க முடியாத ரட்சிப்பை அவர் கிருபையாக கொடுத்து அவர் மீண்டும் வரப்போகிற ஒரு காலகட்டத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். நம்ம புது உடன்படிக்கையின் விசுவாசிகள். இன்னும் ஆட்டுக்குட்டி எடுத்து அதை வெட்டி நிலைக்கால்களிலெல்லாம் பூச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்? அவர்தான் நமக்கு ஆட்டுக்குட்டியாக, அவர்தான் ஜீவ பலியாக கல்வாரி சிலுவையில தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். ஆனால் அவர் சிந்தின அந்த இரத்தம், அவர் சிந்தின அந்த இரத்த கோட்டைக்குள்ளே நீங்களும் நானும் வந்து விடுவோம் என்றால், அந்த இரத்த கோட்டைக்குள்ளே நம்முடைய வீடு வந்து விட்டால், அந்த எகிப்தின் மேல் ஆண்டவர் அனுப்பின அந்த வாதை தேவ ஜனங்களுக்குள்ளே வராது. அப்போ நம்பர் 1, இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு, உங்களுக்கு, எனக்கு எந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்றால், ஒரு பாதுகாப்பை கொண்டு வருகிறது. பாதுகாப்பை கொண்டு வருகிற இரத்தம் இயேசுவின் இரத்தம் பாதுகாப்பை கொண்டு வருகிறது. யோசித்து பாருங்க, இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம், இந்தியா போன்ற சுதந்திர தேசத்தில் தான் வாழ்றோம். ஆனா பாதுகாப்பு இருக்கா? பாதுகாப்பு இருக்கா? பாதுகாப்பு அற்ற ஒரு உலகத்தில் வாழ்றோம். உதாரணமா கொரோனா வைரஸோடு 2வது ஆண்டு காலமாய் போராடி கொண்டிருக்கிறோம். ஓராண்டு போராடி போராடி அடுத்த ஆண்டும் போராட வேண்டிய ஒரு சிச்சுவேஷனுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம்.
வேக்சின் அல்லது தடுப்பூசி கட்டாயம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும். அது உங்களை அந்த தொற்றிலிருந்து உங்களை பாதுகாக்கும். ஆனால் அதை மட்டும் நீங்க நம்பக்கூடாது. முகக்கவசம் கட்டாயம் என்று அரசாங்கமும் சுகாதாரத்துறையும் இன்றைக்கு வலியுறுத்துகிறது. காரணம் என்ன? பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வீட்டை பாதுகாக்க பலவிதமான சிசி கேமராக்கள் எல்லாம் பொருத்துகிறோம். விலை உயர்ந்த பூட்டுக்களை வாங்கி போடுகிறோம். அதே போல பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு என்னென்னலாமோ செய்கிறோம். ஒரு உணவை சாப்பிடுவதற்கு முன்பு இது ஆரோக்கியமா இருக்கிறதா என்று ஆராய்ச்சி பண்ண விரும்புகிறோம். ஒரு தண்ணீரை குடிக்கும்போது தண்ணீர் சுத்தமா இருக்குதா என்று நம்ம யோசிக்கிறோம். இதெல்லாம் நல்லது. ஏன் அப்படிலாம் யோசிக்கிறோம்? பாதுகாப்பு கிடையாது. டிராவல் பண்ணுகிறோம், ட்ரெயினில் பண்ணுகிறோம், காரில் டிராவல் பண்ணுகிறோம், விமானத்தில் டிராவல் பண்ணுகிறோம். நாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்த பிறகுதான் நமக்கு நிம்மதி இருக்கும். ஏனால் ஏகப்பட்ட விபத்துகள், பயங்கரமான இன்னல்கள், எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு சமாதானம் கிடையாது. பாதுகாப்பற்ற உலகம். நடு இரவில பெண்மணிகள் சந்தோஷமாய் நடந்து வர முடியாது. இந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனால் பாதுகாப்பற்ற உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்தாலும் உங்களை என்னையும் பாதுகாக்கிற ஒரு வல்லமை இயேசுவின் இரத்தத்திற்கு இருக்கிற. பிரியமானவர்களே, நீங்கள் இஸ்லாமியர்களோ, கிறிஸ்தவ மார்க்கத்தாரோ, அல்லது இந்து மார்க்கத்தாரோ, அல்லது எந்த மதமும் இல்லையப்பா, ஆள விடுங்க, எல்லாம் ஒன்றுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட பின்னணியில் இருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு அன்போடு சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உங்களை பாதுகாக்கும்படி, சத்துருவின் கைகளிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கும்படி இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தம் தான் உங்களை பாதுகாக்கிறது. பிரியமானவர்களே, அந்த இரத்தம் உங்களை பாதுகாக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நீங்க வரணும்னா, ஏசப்பா உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவுங்க, உம்முடைய இரத்தத்தை என் நிலைக்கால்களில் நான் தெளிக்கிறேன் என்ற விசுவாசத்தோடு நீங்க ஜெபிச்சு பாருங்களேன். ஆண்டவர் தம்முடைய வல்லமையான இரத்தத்தினால உங்களை மூடி பாதுகாத்துக் கொள்வார்.
சென்னை பட்டணத்தில் முதிர் வயதிலும் ஊழியம் செய்கிற கிளிஃபோர்ட் குமார் என்ற சுவிசேஷகர் இருக்கிறார்கள். அந்த அங்கிளுக்கு இப்போது 90 வயதுக்கு மேல இருக்கும். வயது முதிர்வு தான், ஆனாலும் அவர்கள் இப்பொழுதும் தேவ கிருபையால் ஊழியம் செய்கிறாங்க. அவர்களுக்கு பிசாசுகளின் மேல் அதிகாரத்தையும் பிசாசுகளை துரத்துகிற ஒரு வலிமையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு முறை அவர் ஊழியத்து நிமித்தமாய் கன்னியாகுமரிக்கு போவதற்கு அவர் இரவிலே குடும்ப ஜெபம் செய்து இரவிலே பிரயாணப்பட குடும்பமாய் கூடி ஜெபித்து அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். அடுத்த நாள் காலையில் அவர் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு போய்விட்டார். அந்த நாள் பார்த்து ஒரு கிராமத்திலிருந்து ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய பிசாசு பிடித்த வாலிப பிள்ளையை கூட்டிக் கொண்டு நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி பேருந்து பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி சென்னை அண்ணா நகருக்கு வந்து அவருக்கு வீட்டில் அருகில் இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்து வருகிறார்கள். வீடு அருகே வந்து விட்டது. இப்போது வீட்டினுடைய அந்த கேட்டை தான் திறக்கணும். அந்த கேட்டுக்கிட்ட போன உடனே அந்த வாலிப பிள்ளைக்குள் இருந்த அசுத்த ஆவி அலற ஆரம்பித்தது. ஓ, நான் இங்கே உள்ள வரமாட்டேன் வரமாட்டேன்னு. தாய் தகப்பனும் கேட்குறாங்க, எம்மா நீ இவ்வளோ தூரம் அமைதியாக வந்தியே, பஸ்ஸில் ஒரு சத்தம் போடலையே, நடந்து வரும்போது ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லையே, வீடு வந்துட்டோம், ஏன் இப்படி நீ செய்கிற? நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், உள்ளே வரமாட்டேன். இந்த சத்தம் கிளிஃபோர்ட் குமார் அங்கிள் வீட்டுக்குள் இருக்கிறவர்கள் கேட்க உள்ளே இருக்கிறவருடைய மனைவி வெளியே வந்தார்கள். அந்த சூழ்நிலையை பார்த்த உடனே அங்கே அன்போடு கூட உள்ள வாமா என்று கூப்பிட்டாங்க. அப்போ அந்த வாலிப பிள்ளைக்குள்ளே இருக்கிற பிசாசு பேச ஆரம்பித்தது. என்ன சொன்னது? நான் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வர முடியும்? ஏன் வரமாட்டேன்? ஒன்று, அந்த ஊழியர் இப்போது இல்லை. அவர் நேற்று இரவே கன்னியாகுமரிக்கு புறப்பட்டு போய்விட்டார். நேற்று இரவு அவர் குடும்ப ஜெபம் பண்ணும்போது, ஏசப்பா நான் வீட்டை விட்டு புறப்பட்டு போகிறேன், என்னுடைய கேட்ல இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன், எந்த சத்துரும் உள்ள வரக்கூடாது என்று இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அவர் போயிருக்காரு. இயேசப்பாவின் ரத்தத்தை இந்த கேட்ல தெளிச்சிருக்கிறாரு. அதனால் இதை தாண்டி என்னால் வர முடியாது, அதனால தான் நான் வரமாட்டேன்னு சொல்றேன். யோசித்து பாருங்க, இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு எத்தனை வல்லமை பார்த்தீங்களா?
நீங்க ஏன் சோர்ந்து போகணும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு படிப்பு இல்லை, அழகு இல்லை, அறிவு இல்லை, எனக்கு வேத அறிவு இல்லை, எனக்கு ஒத்தாசை பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை, நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்திருக்கேன், படிப்பு கிடையாது, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு யாராவது ஒரு சிபாரிசு பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற சத்தியம் என்னது? இயேசுவின் இரத்தம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொண்டு வரும். பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நீங்க வந்துடுவீங்க. அதை தான் ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாடும்போது இரத்த கோட்டைக்குள்ளே நுழைந்து விட்டேன் என்று அவர் அழகாய் பாடுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருக்குள்ளே நீங்கள் தைரியமாக இருங்க. ஒருவேளை உங்க வீட்டுக்குள்ளே பிசாசுகள் நுழைந்து பில்லி சூனியங்களை வைத்து, அல்லாவிட்டால் உங்க வீட்டுக்குள்ளே பிசாசின் கிரியைகள் நுழைந்து உங்களுக்கும் கணவனுக்கு இடையே சண்டையும் குழப்பத்தை உண்டாக்கி சந்தேகத்தை ஏற்படுத்தி, அல்லது உங்கள் வாலிப பிள்ளைகளுக்குள்ளே சத்துரு உலகத்தின் ஆவி நுழைந்து உலக பிரகாரமான வாழ்க்கைக்குள்ளே போய் ஏசப்பாவை மறந்துவிட்டு அலைகிறார்களா? ஒன்று நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த செய்தி உங்க காதில விழுகிறது என்றால் நான் விசுவாசிக்கிறேன் ஏசப்பா உங்களோடு பேசுறாரு. அப்ப நீங்க என்னை பார்த்து இப்ப என்ன கேட்பீங்கன்னா, நான் என்ன செய்யணும் ஐயா, என்ன செய்யணும் பிரதர்? நீங்க ஒரே ஒரு வார்த்தை, ஏசப்பா உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால என்னை நிரப்பும், உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி என்னை சுத்திகரியும் ஆண்டவரே, எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே என்று நீங்க ஜெபிச்சா போதும். பிரியமானவர்களே, யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் 12:30.
அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள்.
சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள்.
மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று.
மகா கூக்குரல் எகிப்தில் உண்டாயிற்று.
சாவு இல்லாத ஒரு வீடும்
சாவு இல்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை.
இருந்ததில்லை.
சாவு இல்லாத ஒரு வீடு இருந்ததில்லை. நடந்தது என்ன? தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து அதனுடைய அதை வெட்டி பலி செலுத்தி அந்த இரத்தத்தை எடுத்து நிலைக்கால்களில் பூசிட்டாங்க. ஒவ்வொரு இஸ்ரவேலுடைய நிலைக்கால்களில் அந்த இரத்தம் தெளிக்கப்பட்டிருந்தது. இரவிலே கர்த்தர் சொன்னது போல சங்காரத்தூதன் வந்தான். எந்த எந்த நிலைக்கால்களில் இரத்தம் தெளிக்கப்படவில்லையோ அல்லவிட்டால் பூசப்படவில்லையோ அந்த வீடுகளுக்குள்ளே அந்த தூதன் நுழைந்தான். அங்கு ஒரு பெரிய சங்காரம் உண்டாகிறது. இரத்தம் தெளிக்கப்பட்ட வீடுகளை கண்டு அவன் கடந்து போய்விட்டான்.
அப்போ யார் வீட்டில் கூக்குரல்? இங்க வாசிக்கிறோம், பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் இரவிலே ராத்திரியில எழுந்திருந்தார்கள். காரணம் என்ன? மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. அதாவது எகிப்து முழுவதும் கூக்குரல், கூக்குரல், பயங்கரமான, அதாவது சாவு இல்லாத வீடு இல்லவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எங்கெங்கெல்லாம் எகிப்தியர் வீடு இருக்கிறதோ அங்கு மகா கூக்குரல். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்தின் முடிவை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இயேசு ராஜாவின் வருகை சமீபித்துக் கொண்டிருக்கிறது. அவரை காணப்போகிற காலம் ரொம்ப நாள் இல்லை. அப்ப இந்த கடைசி நாட்களில் நம்முடைய வீடுகளில் எப்போதும் ஒரு ஆர்ப்பரிப்பின் சத்தம், ஆரவார சத்தம், ஆராதனையின் சத்தம், ஸ்தோத்திர சத்தம் இருக்க வேண்டுமே தவிர கூக்குரல் வரவே கூடாது. 144ஆம் சங்கீதம், 144ஆம் சங்கீதம் 14, 15 வசனங்களை பாருங்கள். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும்,
எங்கள் எருதுகள் பலத்தவைகளாக இருக்கும், சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளிலே கூக்குரலும் உண்டாகாது.
சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது. எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம்
இவ்விதமாய் சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது.
பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம்
கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம்.
பாக்கியம் உள்ளது.
ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனத்தின் வீடுகளுக்குள்ளே இப்படிப்பட்ட கூக்குரலுக்கு இடமே கிடையாது. சத்துரு உள்ளே புக முடியாது. தைரியமா இருங்க. ஜெபம் பண்ண போறேன். இப்ப நான் உங்களுக்காக தான் ஜெபம் பண்ண போறேன். ஒரு மரண பயம் அல்லது வியாதியை குறித்த ஒரு பயம், தொற்று நோயை குறித்த ஒரு கலக்கம், எதிர்காலத்தை குறித்த ஒரு கன்ஃபியூஷனோடு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? ஜெபம் பண்ணலாமா? ஏசப்பா, உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால என்னை நிரப்புங்கப்பா. எல்லார் கரங்களை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை, அன்றைக்கு ஆண்டவரே எகிப்தில் வந்த பலத்த சங்காரம், பலத்த வாதை தேவ ஜனங்கள் வீடுகளுக்குள் வரவில்லையே. காரணம், உம்முடைய இரத்தம் தெளிக்கப்பட்டதப்பா. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்திலால் அப்பா, உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தால் உம்முடைய பிள்ளைகளை கழுவி சுத்திகரிங்கப்பா. சாபங்கள் முறியடிக்கப்படுவதாக, வியாதிகள் பறந்து போவதாக, தரித்திரங்கள் ஆண்டவரை வீட்டை விட்டு ஓடி போவதாக, மரண பயம், தொற்று நோயை குறித்த ஒரு பயம் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகுவதாக, கர்த்தருடைய சமாதானம் வீட்டை நிரப்புவதாக.
என்று மனதார உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ, என்னென்ன வேண்டுதல் இருக்கிறதோ அத்தனைக்கும் பதில் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள்ளே பலப்பட உங்களை அன்போடு கூட நான் கேட்கிறேன். God bless you.